உங்களுக்கு ஹபிள் space டெலிஸ்கோப்பை விட கிளியராக படங்கள் எடுக்கிற டெலிஸ்கோப் தெரியுமா? அது James Webb Space Telescope. இது 65 லைட் இயர்ஸ் தூரத்தில் இருக்கிற கிராப் நெபுலா படங்களை எடுத்துச்சு. ஒரு நட்சத்திரம் வெடிச்சா இப்படி தான் இருக்கும். இது பில்லர்ஸ் ஆஃப் கிரியேஷனுடைய HD படத்தை எடுத்துச்சு. அது நட்சத்திரம் உருவாகிற இடம். இது ஜூபிட்டருடைய அட்மாஸ்பியரை பற்றி படிச்சுச்சு. போலார் ரீஜன்ஸ்ல இருந்த அரோராவை கவனிச்சிச்சு. யுரேனஸை அதோடைய ரிங்ஸ், மூன்ஸோட சேர்த்து படம் எடுத்துச்சு. வெப் இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரத்தில் வேலை செய்யுது. அதனால அதால இன்னும் தூரமாகவும் தெளிவாகவும் படங்கள் எடுக்க முடியுது. வெப் ஹபிள் மாதிரி பூமியை சுத்துறது இல்லை. அது பூமியிலேருந்து 1.5 மில்லியன் கிலோமீட்டர்ஸ் தூரத்துல சூரியனை சுத்துது. இதை Lagrange Point 2ன்னு சொல்லலாம். இது Lagrange Point 2ல இருக்கிறதால சூரியனை தவிர்த்து பிரபஞ்சத்தை ஆழமா பார்க்க முடியுது. இந்த டெலஸ்கோப்பை NASA டிசம்பர் 2021ல launch பண்ணாங்க. இதுவரை யாரும் பார்த்திராத ஒரு உலகத்தை பார்க்க வச்சதுக்கு வெப்புக்கு நன்றி.